Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவான் ஆறு இருபத்தி ஏழு. நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமது கிரியைகள் யாவும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கவும் அவைகள் நித்திய ஜீவன் பெறவுமே செய்யப்பட வேண்டும் என்று ஆண்டவர் இன்று விரும்புகின்றார். ஒருவேளை நாம் செய்கின்ற நற்கிரியைகள், தான தர்மங்கள், நல்ல செயல்கள் இவை யாவும் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்று நம்மளுடைய ந- நற்கிரியைகள் யாவும் நற்செயல்கள் யாவும் கர்த்தருக்கு பிரியமானவைகளா? அவைகள் நமக்கு நித்திய ஜீவனை கொண்டு வரும்படியான ஸ்லாக்கியத்தை உண்டு பண்ணுகின்றனவா என்று சோதித்து பார்க்க வேண்டும். எனவே நாம் செய்கின்ற காரியங்களை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே, என்னுடைய செயல்கள் யாவும் உமக்கு பிரியமாய் இருக்க கிருபை தாரும். அது மட்டுமல்ல, நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ள அவைகள் வழிவகுக்க வேண்டும் என்று கர்த்தரிடம் விண்ணப்பித்து நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்காக கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நாங்கள் நற்கிரியைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர். அவைகள் எங்களுக்கு நித்திய ஜீவனையும் கொடுக்க வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு வற்புறுத்துகின்றீர். அப்படிப்பட்ட நற்கிரியைகளை, நற்செயல்களை, தான தர்மங்களை, பிறருக்கு உதவி செய்கின்ற காரியங்களை எங்கள் வாழ்விலே நடப்பிக்க எங்களுக்கு நீர் கிருபை தாரும். அது மட்டுமல்ல, அவைகள் எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமான செயல்களாய் அமைய எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.